வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் கோயம்புத்தூருக்கு வந்த திரு மோடி அவர்களிடம் எதிர்க்கட்சி தலைவர் திரு EPS அவர்கள் சில கோரிக்கைகள் வைத்திருக்கிறார். அது தமிழ்நாட்டு நலன்கள் சார்ந்து, அது மட்டுமா இல்லை வேறு என்ன ஸ்பெஷல் இருக்கிறது? அதில்
என்னென்ன கோரிக்கைனா சார், முதல்ல அந்த விவசாயிகளுக்கான அந்த பம்ப் செட்டு, அந்த அதுக்கான வரிகள், இது எல்லாமே 18% ஜிஎஸ்டியில் இருக்குது. அதை வந்து குறைச்சி 5% வர சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்ஜினியரிங் ஜாப் செய்கிறாங்களே, இந்த ஸ்கூல் தயாரிக்கிறது, போகிறது வரதுன்னு செய்வாங்க இல்லையா, அந்த தொழிலுக்கு வந்து MSME இந்த லோன் மற்ற விஷயங்களுக்காக அதையும் வந்து 18% 5% குறைக்க சொல்கிறார். இந்த மாதிரி முக்கியமான இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றாரு. சொல்லிக்கிட்டே வந்துட்டு திமுக அரசாங்கத்துடைய, அந்த மு க ஸ்டாலின் அரசாங்கத்துடைய ஊழல் குற்றச்சாட்டுகள் ஃபைலை கொடுத்துருக்காரு. அதுதான் அரசியல் ரீதியாக நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அந்த ஊழல் குற்றச்சாட்டை விசாரிக்கணும் அப்படிங்கிறதும், அது தேர்தலுக்கு முன்னாடியே விசாரிக்கணுங்கிற ஒரு அழுத்தம் வந்து கொடுத்துருக்கதா செய்தி வருது. அப்போ அதை தான் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அப்போ இந்த வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக போகும். ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தான் நம்ம KN Nehru அவர்கள் 25 லட்சத்துலேருந்து 35 லட்சம் வரைக்கும் ஒவ்வொரு வேலைகளுக்குமே, கிளர்க் வேலைக்கு எவ்வளோ, இந்த வேலைக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி அவர் வாங்கினதாகவும் அப்படி ஒரு செய்தி வந்துச்சு. அதில் வந்து ஏறத்தாழ அவங்க கணக்கு வந்து ஒரு 2500 கோடி கிட்ட மொத்த தொகைன்னு சொல்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட இடத்துல இப்போ இதுவும் ஒரு இது போன்ற விஷயங்களும், ஏன்னா ஏற்கனவே செந்தில் பாலாஜி தண்டனையை அனுபவித்து அமைச்சர் பதவியை இழந்திருக்கார். என்ன அமைச்சராக இருந்தவர் அமைச்சர் பதவி தான் துறையில்லா அமைச்சராக நீடிச்சார். அப்போ அதையுமே எடுக்க சொல்லிட்டாங்க. ஒன்று அமைச்சர் வேணா நீங்கள் வந்து சாட்சியை உடைப்பீங்க, அதனால் நீங்கள் அதிகாரத்தில் இருக்கக்கூடாது, நீங்கள் உங்களுக்கு ஜாமீன் வேணும்னா நீங்கள் அமைச்சர் பதவியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி, நான் இல்லை, நான் வந்து எனக்கு ஜாமீன் கொடுங்க, நான் வந்து அமைச்சராக இல்லைன்னு சொல்லி அந்த துறையில்லா இலாக்கா இல்லாத அமைச்சரே வெளியே வந்துட்டார். ஆனால் இப்படி ஏற்கனவே செந்தில் பாலாஜி அதை ஒன்று சந்திச்சிட்டாரு. அப்புறம் அடுத்து பொன்முடி வந்து சந்திச்சார். அப்புறம் அதில் கொஞ்சம் நெருக்கடி வந்துச்சு. அப்புறம் அவரே வாய் துடுக்கா பெண்களை மோசமாக பேசி பதவி இழந்தார், துணை பொதுச்செயலாளர் பதவி இழந்தார். இப்போ மீண்டும் தேர்தல் ஒட்டி பதவி கொடுத்துருக்காங்க. அடுத்தது கே நேரு ஒரு நெருக்கடி சந்திச்சார், வேலுக்கு ஒரு நெருக்கடி. இப்போ அடுத்தடுத்து இப்படி கட்சிக்கு எல்லாருக்கும் நெருக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இது வந்து தலைமை நோக்கியே போவோம். அதாவது மு க ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்தில், அவர் சபரீசன், இவர்களுடைய udhayanidhi stalin இவருடைய மீது நேரடியாக விசாரணை வரும் அப்படிங்கிறாங்க. அமலாக்கத்துறையுடைய மற்ற விஷயங்களும் நடக்குங்கிறாங்க. ஏன்னா இது ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு நெருக்கடியில் தான் காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, இவர்கிட்ட ஒரு 63 சீட்டு வாங்கினாங்க. அந்த இலங்கை தமிழ் படுகொலை நடந்த சமயத்தில் நடந்த ஒரு கூட்டணி தேர்தலில் என்ன பண்ணாங்கன்னா, பேச்சுவார்த்தை கீழே மேலே ரெய்டு போயிட்டுருக்கு நம்ம அண்ணா அறிவாலயத்தில். இவங்க என்ன பண்ணாங்க, உட்காந்து கலைஞர் டிவியில் ரெய்டு. ஏன்னா ராஜாத்தி அம்மா மீது தான் குற்றச்சாட்டு, அதாவது கலைஞருடைய மனைவியான அது கனிமொழி அம்மா அவர்கள் மீது குற்றச்சாட்டு. கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை அதே காங்கிரஸ் தலைவர்களோட 63 சீட்டு வரலாற்றிலேயே இந்த கடந்த 50 ஆண்டு காங்கிரஸ் செல்வாக்கு இருந்த காலத்தை விட்டுட்டு இப்போ சமீபத்தில் இந்த ஒரு 30-40 ஆண்டுகளில் அதிகபட்ச சீட்டு 63 சீட்டு ஒரு கூட்டணியில் கொடுத்து நின்னதுங்கிறது அந்த தேர்தல் தான். ஆக அதுபோல் இப்போ வந்து இந்த வச்சுக்கிட்டு திமுகவை மொத்தமாக காலி பண்ணுறதுக்கான ஒரு வேலையாக இது நடக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கான வேலையாக தான் இவர் எடப்பாடியார் செஞ்சுருக்கதா சொல்கிறாங்க சார்.
முக்கியமாக இன்னொரு குற்றச்சாட்டை வந்து திரு இபிஎஸ் அவர்கள் வச்சிருக்காரு. நாளுக்கு நாள் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப சீர்கெட்டு போயிட்டே இருக்குது, கொலை கொள்ளை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குங்கிறாரு. அந்த குற்றச்சாட்டில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது?
அதான் சார், இப்போ ஒரு 10-20 நாளுக்கு முன்னாடி தான் கோவையில் மாணவி விமான நிலையத்து அருகில் கற்பழிக்கப்பட்டாங்க. அதுவும் ஒரு சின்ன இடத்துல ஒரு 2-3 கிலோமீட்டரில் ஒரு 100 பேர் தேடணும்னு சொன்னாங்க. தேடி கண்டுபிடிக்க முடியல. 4 மணிக்கு மேலே அந்த பெண்ணவே சரணடைஞ்ச, அதாவது வந்திருக்காங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிற உதவியோட. இதுதான் உண்மை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சில நாட்களில் அடுத்து இங்கே கண்ணகி நகரில் ஒரு சம்பவம் நடக்குது. இப்படியே நடந்துட்டு இருக்குது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று ராமேஸ்வரத்தில் ஒரு சம்பவம்.
ஒரு 12வது படிக்கிற ஒரு
ஒரு 12ஆவது படிக்கிற மாணவி காதலை சொல்லியிருக்கான். அந்த காதலை மறுத்து பேசியிருக்காங்க. 2 நாளுக்கு முன்னாடி பேசி அந்த பொண்ணு திட்டன வீடியோவே வெளியே வந்திருக்கு, சமூக வலைதளம் வைரலாக போயிட்டுருக்கு. அந்த பெண்ணை அடுத்த 2 நாளாக வந்து கழுத்திலே குத்தி கொள்கிறான். அப்போ எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு அப்படின்னு பாருங்க. அதாவது ஏன்னா இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுங்க, ஒவ்வொரு இந்த ஆட்சி வந்த காலத்துலேருந்து கற்பழிப்பு விஷயம் நிறையா இருக்குது. என்னன்னா இப்போ ஞானசேகரன் அண்ணா யூனிவர்சிட்டி உள்ள நடந்த விஷயத்தில் இவங்க ரொம்ப கடுமையான நடவடிக்கைகள் எடுத்திருந்தாங்கன்னா அது குறைய ஆரம்பிச்சு இந்த குற்றங்கள். அப்படி இல்லைங்கனால தான் காவல்துறையை சேர்ந்தவங்களே திருவண்ணாமலையில் கற்பழிக்க ஆரம்பித்தாங்க. என்ன, ஒரு விவசாயி தக்காளிக்கு வந்து விவசாயி. அப்போ இது எங்கேருந்து பாருங்க, யாரோ ரவுடி பண்ணது, யாரோ ஒருத்தன் பண்ணதுங்கிறது இல்லாமல் காவல்துறை என்ன, ஒரு சீருடை பணியாளர்களுக்குன்னு ஒரு சில பொறுப்புகள் இருக்குது, ஒரு சில சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதையும் மீறி அவன் செய்கிறான்னா அப்போ எந்த அளவுக்கு இந்த அரசை பார்த்து அவன் மதிக்கிறான், இந்த திமுக அரசாங்கத்தை எப்படி அவன் மதிக்கிறாங்கிறது இருக்குல்ல, என்னவா எடுத்துக்கிறான்னு இருக்கிறது இல்லையா. இந்த அரசாங்கம் என்னடா ஜாமீனில் கொடுத்துருண்டா ஒன்றும் பிரச்சனைடா அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்கு இல்லையா. அதைத்தான் இப்போ ராமேஸ்வரத்தில் அந்த மாணவி கத்தி குத்து வரைக்கும் வந்திருக்கு. என்னென்னா எங்க படிக்க இந்த தலைமுறை தாங்க படிக்கவே பெண்களை வெளியே அனுப்புகிறாங்க.
இதற்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 8வது 10வது படித்தாலே பெண்கள் பெரிய விஷயம். இப்போ தான் கல்லூரி அளவுக்கே அவங்க போயிருக்காங்க. இன்னமும் அவங்க ஒன்றும் பிஹெச்டிலாம் பண்ணல. சதவீதமாக ஒரு 1வது படிக்க வந்து ஒரு சதவீதமாக தொடங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 5 லட்சம் பேர் படிக்க வராங்கன்னா பிஹெச்டி முடிக்கிறவங்க எத்தனை பேராக இருக்காங்கன்னு ஒரு பட்டியல் சொல்லுதுன்னா ஏறத்தாழ ஒரு 250 பேர் தான் இருக்காங்க. இது ஆண்கள் எப்படி இருக்காங்கன்னா ஒரு 2500 பேர்கிட்ட பிஹெச்டி முடிக்கிறாங்க. அதாவது 5 லட்சம் பேர் ஆரம்பித்தா எல்கேஜி யூகேஜி ஒன்றாவதை பிஹெச்டி வரைக்கும் கண்டினியூ பண்ணுறது இவ்வளோ பேர் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இப்படி இருக்கிற இடத்துல இவங்க போய் இன்னும் அந்த பெண் கல்விக்குன்னா பெண்கள் இப்போ நான் இருக்கேன் சார், என் வீட்டில் என் மனைவி படிச்சிருந்தா என் குழந்தைகளை அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம வேலை விஷயமா வெளியே வருவோம், வீட்டுக்கு போகிறது குறைவு. அந்த நம்ம வீட்டுக்கு போனோடனே நம்மளை குழந்தைங்களோட கலந்துக்கிற நேரம் குறைவு. ஆனால் பெண்கள் வீட்டிலே இருக்க, வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலுமே வீட்டுக்கு போன வேலைக்கு போகிற பெண்கள் வீட்டுக்கு வந்து சமைக்கிறாங்கல்ல சார், என்ன அந்த பொறுப்பை அவங்களுக்கு செய்கிறாங்கல்ல.
ஆமாம்
ஏன்னா அதே மாதிரி தான் குழந்தை வளர்ப்புலையும் ஆணை விட பெண்ணுக்கான பங்கு தான் அதிகம். அப்போ அந்த பெண்கள் கல்வி இருந்தால் தான் அது வந்து வளர்ச்சியை நோக்கி அந்த குடும்பத்தை போகும். அப்போ இந்த இடத்த இப்போ என்ன ஆகும், நாளைக்கு இந்த மாதிரி ஒரு கத்தி குத்து நடக்குது, கொலை நடக்குது, தொடர்ச்சியாக நடக்குது, ஆசிட் வீச்சு நடக்குது, பள்ளி ஆசிரியை உள்ளே பூந்து கல்லூரிக்குள்ளே பூந்து, கல்லூரி சம்மந்தம் இல்லாதவன், நீங்கள் கல்லூரியில் வேலை பார்க்குற ஒரு ஆசிரியரோ ஒரு பேராசிரியரோ செய்யலை, கல்லூரிக்கே சம்மந்தம் இல்லாதவன் உள்ளே புகுந்து வந்து ஆசிரியர் கொண்ட வழக்கு நெல்லையில் நடந்துச்சு.
ஆமாம்.
என்ன மதுரையில் ஆசிரியர் அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியர் மாணவியை ஆபாச படத்தை காட்டி பாலியல் சீண்டல்கள் ஈடுபட்டு அது பெற்றோர்கள் உட்பட எல்லாரும் போய் தகராறு பண்ணி அவன் மீது வழக்கு பதிவு பண்ணாங்க. இப்படி தொடர்ந்து நடக்குது இல்லையா? இது பெண்கள் மீதான கல்வி பாதிக்கும், அது வளர்ச்சியை பாதிக்கும். ஏன்னா என்னென்ன பெற்றோர்கள் சார், நம்ம நகரத்தன்மையில விடுங்க சார், கிராமத்தில் இருக்க பெண்கள் பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்க, ஆனால் நம்ம பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம், அப்புறம் அவனாச்சு அவன் புருஷனாச்சு, நம்மளுக்கே அந்த இது என்ன, நம்மளுக்கே அந்த இது, ஏதாவது ஊரில் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா உடனே நம்ம அசிங்கப்பட்டு நிற்கணும், வேணாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம், இப்படிங்கிற மனநிலை தான் வருவாங்க கிராமத்தை சேர்ந்தவர்கள். என்ன போதுமா, நீ 10வது படித்தா போதும் விடுமா, கட்டி கொடுத்துருமா நீ, அதுக்கப்புறம் உன் வீட்டில் உன் புருஷன் படிக்க வைக்கட்டுமா. நிஜமாக இப்படி சீரியஸாக பேசிக்கிறாங்க. அந்த கட்டத்தை இது உருவாக்கியிருக்கு. அதுவும் இந்த 4 ஆண்டுகள் என்ன, ஏன்னா புரட்சித்தலைவி அம்மா தான் மகளிருக்கான பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு தொட்டில் குழந்தை தொட்ட ஆரம்பித்தாங்களா? இது மட்டுமா செஞ்சாங்க, காவல்துறையில் மகளிர் காவல் நிலையத்தை கொண்டு வந்தது புரட்சித்தலைவி அம்மா அவர்கள். என்ன அந்த பிங்க் போலீஸ்ன்னு சொல்லி வர வச்ச இதை முதல்ல மகளிருக்குன்னே ஒரு பிரச்சனை, அதை பேசுவதற்கு அவர்களுக்கென்றே ஒரு காவல் நிலையம் வேணும். அவர் அங்கே மகளிர்கள் தான் அங்கே காவல் பணிகளை ஈடுபடணும். ஒரு ஆணுகிட்ட போய் மகளிருடைய பிரச்சனையை பேச முடியாது. ஒரு பாலியல் சீண்டல் ஈடுபடுறான் ஒருத்தனா, ஒரு போலீஸ்காரங்க போலீஸாகவே இருந்தாலும் ஒரு ஆண், அவர்கிட்ட போய் என்னத்தை நீங்கள் சொல்லுவீங்க?
அப்போ சொல்லணும், ஒரு பெண் அதிகாரியாக இருக்கும்போது அதை அவங்ககிட்ட கொஞ்சம் சொல்லலாம் இயல்பா. என்ன அப்போ இதை சிந்திச்சு வச்ச அதிமுக அரசாங்கமும் எங்கே இருக்குது? இப்படி போலீஸ்காரங்களே குற்றத்தில் ஈடுபடுற திமுக அரசாங்கம் எங்கே இருக்குது? இதைத்தான் நாளுக்கு நாளுமே பெருகிட்டு வருது சார். இந்த அரசாங்கம் வீழ்த்தப்பட வேண்டிய அரசாங்கம், திமுக அரசாங்கம்னு வீழ்த்தப்பட வேண்டிய அரசாங்கம் அப்படிங்கிறது இந்த மாதிரியான குற்றச்சம்பவங்கள்லேருந்தே தெரியும் சார்.
ஒரு பக்கம் குற்றச்சாட்டு, இன்னொரு பக்கம் வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியோட எம்பி வந்து என்ன அன்றைக்கி பதிவு எடுத்துருக்காருன்னா, தலித்து மக்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து திமுக ஆட்சியில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு லிஸ்ட் அவுட் வந்து பண்ணுறார். அப்போ கூட்டணி கட்சியில் இருக்கிற ஒரு எம்பியே திமுக அரசு மீது வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ஏற்கனவே கூட்டணியில் இருக்கிற கட்சியில் இருக்கிற நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த விஷயங்கள் மட்டும் இல்லை, பொதுவான அரசுடைய செயல்பாடுகள். ஏற்கனவே வேல்முருகன் அவர்கள் கூட அந்த இடஒதுக்கீடு சார்ந்த பிரச்சனை, தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அப்போ சட்டசபையில் பேசும்போது PK Sekarbabu பேச விடலை, அப்படி ஒரு சிக்கல் ஆல்ரெடி இருக்குது. இப்போ கூட்டணிக்கு மிக நம்பத்தகுந்த ஒரு கட்சியான விடுதலை சிறுத்தைகள், ஏன்னா திமுகவுக்கு மிக நம்பத்தகுந்த கட்டணங்கள் முஸ்லீம் லீக் மட்டும்தான் அப்படின்னு அவர்களே பதிவு பண்ணாங்க, துரைமுருகன் உட்பட பதிவு பண்ணாங்க. அந்த இடத்துல இன்னைக்கு விசிகா தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இப்போ கூட நாங்கள் அதிகாரத்தில் பங்கு கேட்கல, எங்களுக்கு வந்து பாஜக அணி வெற்றி பெறக்கூடாது, அதான் எங்களோட பிரதான நோக்கம் அப்படின்னு சொல்கிற அவங்களே இன்னைக்கு இந்த இதுக்கு வந்து அதுவும் துரை ரவிக்குமார் அவர்கள் வந்து இப்படி ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறது வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம், உண்மையில் பேசப்பட வேண்டிய விஷயம். என்னன்னா சார், இந்த மாதிரி குற்றங்கள் வந்து பெருகிட்டே இருக்கு. திமுக கட்சியை சேர்ந்த எம்எல்ஏவின் வீட்டில் நடக்குது. பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ, நான் பேரோட சொல்றேன், பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ கருணாநிதி அவர்கள் மகனும் மருமகளும் அங்கே வீட்டு வேலை செய்த கள்ளக்குறிச்சி சேர்ந்த ஒரு அதாவது ஒரு 15 வயசு கீழே இருக்கக்கூடிய மாணவி வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த வீட்டு வேலை செஞ்ச பெண்ணை சிகரெட்டால் சுட்டிருக்காங்க உடல்ல, உடல் பூரா, யாரு மருமகளும் மகனும் சேர்ந்து. என்ன அப்போ பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. என்ன அப்போ பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இது போன்ற குற்றங்கள் ஈடுபட்டிருக்கு. அதை தான் இப்போ ஒரு பெரிய நீண்ட நெடிய ஆக்கப்பூர்வமான அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு துரை ரவிக்குமார். என்ன சொல்லியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட 2023 மட்டும் 135 தலித் பெண்கள் மீது பாலியல் பலாத்காரம் நடந்திருக்கு. அதில் 100 பேர் 18 வயது கீழே அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்தது அதாவது இந்த குற்றங்கள் நடக்குதுல்ல, இது பார்த்தீங்கன்னா ஆண்டாண்டு ஏறுதுங்கிறார். 2021 1377 இருந்த குற்றம் 2022 400 கிட்ட அதிகமாகுது, அதாவது 1761. அடுத்து 2023 பட்டியலில் 1921. வருட வருடம் தலித் மக்கள் மீது நடக்கக்கூடிய குற்றங்கள் அதிகமாயிட்டே போகுது. கலவரங்கள் 60க்கு மேற்பட்ட கலவரங்கள் நடந்திருக்கு தமிழகத்தில் மட்டும் சொல்றாரு. என்ன ஒரு ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி அவர்கள் புள்ளி விவரத்தோடு தன் சமூகத்திற்கு நடந்த கொடுமைகளை இது எடுத்து சொல்றாரு. இதை வந்து இந்த சமூகத்துக்கு மட்டும்தான் நடந்துச்சுன்னு மற்ற சமூகம் வேடிக்கை பார்த்தாங்கன்னா இருக்க இருக்க பரவலாகும். எப்படி இந்த ஹிட்லர் காலத்தில் சொல்லுவாங்கல்ல, இது முதல்ல வந்து அவர் கம்யூனிஸ்ட்டை தேடி வந்தாங்க, நான் இல்லைன்னு சொன்னேன், நான் கம்யூனிஸ்ட் இல்லைன்னு சொன்னேன். அப்புறம் தொழிற்சங்கத்துக்காரன் தேடி வந்தான், நான் தொழிற்சங்கவாதி இல்லைன்னு. அப்புறம் கடைசியில் அவங்க என்னை தேடி வந்தாங்க, சுற்றி இருக்க யாரும் இல்லை அப்படிங்கிற கதையாக தலித் மக்கள் மீது நடப்பது நாளை இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீது நடக்கும். என்ன அதுக்கப்புறம் பிற சாதி மக்கள் மீது நடக்கும். இப்படி ஒவ்வொருத்தர் மீதும் நடக்கும் இந்த கொடுமைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆக இதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்குது. மொத்த சமூகமாகவுமே இதை ஒரு ஒருங்கிணைந்த ஒரு தமிழ் சமூகமாக வாழ வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது. அதை நோக்கி இது பயணிக்கணும். இந்த துரை ரவிக்குமார் இந்த நடவடிக்கை என்பது வரவேற்கத்தக்க நடவடிக்கை. இதை தொடர்ந்து அவர்கள் கூட்டணியில் இருந்தாலும் இதை செய்யணும் என்கிறதை நாம் கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஒரு பக்கம் இருக்க, திமுக கூட்டணி கட்சிகள் வந்து சீட்டு பேரங்கள் வந்து ஆரம்பித்து விட்டன அப்படிங்கிற ஒரு செய்திகளும் வந்துட்டுருக்கு. அதே மாதிரி திமுகவில் இருக்கிற கட்சி உறுப்பினர்கள் வந்து யாருக்கிட்ட போய் எம்எல்ஏ சீட்டு வந்து பேசணும், குடும்ப உறுப்பினர்கிட்ட யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து வெளியே வந்திருக்கு.
அது சார் என்னன்னா, திமுக பல அணிகளாக இருக்குது, ஏற்கனவே தெரியும். சபரீசன்ட்ட ஒரு சமாதானப்படுத்தணும். அதாவது முதல்ல எங்கேருந்து அடிப்படையில் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க. மாவட்ட செயலர், மாவட்ட செயலாளர்கிட்ட ஆரம்பிக்கும். மாவட்ட செயலர் அவர் ஒத்து வந்தால் தான் அவர் என்ன பண்ணார், மேலே சிபாரிசு பண்ணுவார். மேலே சிபாரிசு பண்ணும்போது அந்த முதல் டிக்கு சபரீசனை அடிக்கணும், அடுத்த டிக்கு உதயநிதி அடிக்கணும். இதையெல்லாம் அடித்தாலும் நடுவில் துர்கா ஒரு டிக் அடிக்கணும். இவங்க அதாவது துர்கா ஸ்டாலின் ஒரு டிக் அடிக்கணும். இவங்க எல்லாம் அடித்தாலும் கனிமொழி ஒரு டிக் அடிக்கணும். இதெல்லாம் அடித்து முடிச்சு தான் கடைசி டிக்கு தான் ஸ்டாலின் அடிக்கிற டிக்கு. என்ன முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கிற டிக். அப்போ எத்தனை கடந்து வரணும் பாருங்க. ஒருத்தர் எம்எல்ஏ ஆகணும்னா மாவட்ட செயலர் சரி கட்டி ஆகணும், ரெண்டாவது சபரீசன், அடுத்தது துர்கா ஸ்டாலின் அவர்கள், கனிமொழி அவர்கள், udhayanidhi stalin அவர்கள், அடுத்து முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள். இத்தனை பேரையும் சரி பண்ணி தான் ஒருத்தர் வேட்பாளரை வர முடியும். அப்படிங்கும்போது எப்படி நெருக்கடி, யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவீங்க? முதல்ல உதயநிதியை பார்த்தா என்னை வந்து பார்க்கலான்னு வச்சுக்கிறது, உதயநிதியை பார்த்தா கனிமொழி என்னை பார்க்கலையா அப்படி அவங்க ஒரு வச்சுக்கிறது. ஏன்னா மாவட்ட செயலர் நீங்கள் நேராக தலைமைக்கு போயிட்டீங்களா, என்னை பார்க்கல மாவட்ட செயலருக்கு வச்சுக்கிறது. இப்படி ஒவ்வொருத்தருமே இந்த மாதிரி பண்ணால் அங்கே எந்த இளைஞர்கள் சார் வருவான்?
ஆனால் திரு சிஎம் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டமும் அந்த மாவட்ட பிரதிநிதிகள் வந்து நேரடியாக வந்து ஆலோசனை பண்ணுறாரு தகவல் வந்திருக்கு நமக்கு.
சார் எடப்பாடி அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே சென்று அங்கே இருக்க நிர்வாகிகளை வர வச்சு பேசி நடைபயணமும் எழுச்சி நடைப்பயணமும் நடந்து வந்துட்டார். இப்போ அந்த கரூர் தடைக்கு பிறகுதான் அந்த 180 தொகுதிக்கு போனவர், அதுக்கு மேலே போகாமல் பொதுக்கூட்டங்களில் போயிட்டு இருக்கார். பொதுக்கூட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் அந்த மாதிரி கலந்துகிட்டு இருக்காரு. அப்போ அங்கே அவர் செஞ்சுட்டு இருக்கிற விஷயத்தை தான், அதாவது இவங்க ஒரு திட்டம் போட்டு ஒரு விஷயம் செய்கிற மாதிரி காட்டுறாங்க, அது யதார்த்தமாக அவர் செய்கிறாரு. இது மட்டும் இல்லைங்க, இப்போ அண்ணா எம்ஜிஆர் மாளிகையில், அதாவது அதிமுக தலைமை அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகளை வர வச்சு சென்ற வாரம் கூட ஐடி விங்கு அது கூட்டம் அதிமுக நடந்துச்சு. இது போல தான் திமுக நடக்குது. ஆக இது வந்து குறை கேட்கல. அவர் என்ன சொல்றாரு, நெல்லையில் நீங்கள் தோத்துட்டீங்கன்னா மாவட்ட செயலர் பதவியை பறிச்சிருவாங்கிறார். அப்போ ஒரு பயமுறுத்தல், அச்சுறுத்தல், அதன் அடிப்படையில் வேலை செய்யணும், எதையாவது பண்ணி செய் அப்படிங்கும்போது அவன் என்ன பேனிக் ஆகிடுவான் சார். நாளைக்கு நம்ம தோத்துட்டா என்னடா ஆகுறது அப்படின்னு. எனக்கு கட்டாயம் யார் ஜெயிப்பா யார் தோப்பான்னு சொல்ல முடியாது சார். நீங்கள் அதாவது 234 சட்டமன்ற தொகுதி, 200 தொகுதி ஜெயிச்சா கூட அங்கே 10 தொகுதி யாரோ ஒருத்தர் தோக்க தான் போகிறான். அப்போ நீங்கள் அந்த மாவட்ட செயலர் என்ன நினைப்பான்? ஆக இது இப்படி ஒரு பக்கம். ஏன்னா இங்கே எப்படி இங்கே மாநிலத்தில் குடும்ப ஆட்சியாக இருக்கிறதோ அதுபோல் மாவட்டம் மாவட்டம் வேலு எடுத்தால் ஏவா கம்பன் அவர்கள், இவர் துரைமுருகன் எடுத்தால் அவர் பையன் அங்கே எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தினா கதிரவன், பொன்முடி எடுத்தால் சிகாமணி, என்ன இப்படி அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் இதே மாதிரி நேரு, இப்படி ஒவ்வொருத்தருமே பெயர் பட்டியலிடலாம். இப்படி கொண்டு வச்சிருக்காங்க இல்லையா? இது எல்லாம் எதை காட்டுது? அதாவது நம்ம ஒன்றும் இல்லைங்க, நம்ம திண்டுக்கல்லாம் ஒரு செந்தில் எம்எல்ஏக்கும் அவங்க அப்பா
பெரியசாமி, திரு ஐ பெரியசாமி
பெரியசாமி அவர்களுக்கும் ஐ பெரியசாமி அவர்களுக்கும் அமைச்சர் பதவி கொடுக்கும்போதே சண்டை. எப்போ தொடக்கத்திலே சொன்னாங்க, 4 வருஷத்துக்கு முன்னாடியே, என்ன ஏன் எனக்கு கொடுக்க, நீங்கள் வயசான காலத்தில் வாங்குறீங்க அப்படின்னு இப்படி இப்படி குடும்ப ஆட்சியாகவே போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ நடக்கிற ட்ரெண்ட் எப்படி இருக்குது தெரியுமா? இந்தியா முழுக்க நடக்கிற தேர்தல் குடும்ப ஆட்சிகளை வீழ்த்திக்கிட்டே வருது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், யூபியில் முலாயம் சிங் யாதவ் இருந்தாரா? அவருடைய குடும்ப ஆட்சி சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சா? அதே போல் மகாராஷ்டிரா பால் தக்கரே அவருடைய குடும்ப ஆட்சி உத்தவ் தக்கரேலேருந்து எல்லாரும் வீழ்த்துட்டாங்களா? அதே போல் இது கர்நாடகாவில் குமாரசாமி இருந்தாரா, தேவகவுடாவுடைய மகன், அவரும் இல்லாமல் போயிட்டாரா? இப்படி தான் இந்த குடும்ப ஆட்சியில் ஒன்று ஒன்றா வீழ்ச்சது. ஒடிசாவில் பார்த்தீங்கன்னா பிஜு பட்நாயக்குடைய மகன் நவீன் பட்நாயக்கு ஆட்சி அதிகாரம். இப்போ சமீபத்தில் பீகாரில் தேஜஸ் யாதவ், அதாவது லாலு பிரசாத் யாதவுடைய அரசியல் வாரிசாக வந்தார்.
சமீபத்தில் பீகாரில்
20 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆட்சி அதிகாரத்திலே இருக்கார் நிதிஷ். ஆனால் அவர் வரவே முடியாது. அடுத்து வந்து ஒரு இளைஞர், 30-35 வயசான இளைஞர் தான், அவர் தான் நாளைக்கு அதிகாரத்துக்கு வரப்போகிறாரு அப்படி இப்படின்லாம் எல்லாம் சொன்னாங்க. என்ன அதெல்லாம் சொல்லியுமே கடைசியில் வென்றது அதே நிதிஷ் தான். 20 வருடங்கள் அந்த மாநிலத்தை ஆண்ட நிதிஷ் தான். இப்படி குடும்ப ஆட்சி தொடர்ந்து விழுந்துகிட்டே இருக்கு. இந்தியாவிலேயே குடும்ப ஆட்சி இன்னும் இருக்கிற ஒரு மாநிலமாக இருப்பது இங்கே தமிழ்நாடு மட்டும்தான். அது திமுகவுடைய குடும்பம், மு.க. ஸ்டாலினுடைய குடும்பம். இது வரக்கூடிய 2026 ஏப்ரலுக்கு மேலே இந்த ஆட்சி நீடிக்காது. மீண்டும் எடப்பாடி ஆட்சி அமையும்.
கோயம்புத்தூர் மற்றும் மதுரைக்கு வந்து மெட்ரோ ட்ரெயின் வந்து அனுமதியை வந்து தடுத்திருக்காங்க, கொடுக்க முடியாதுன்னு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதை வந்து எதிர்த்து இன்று வந்து திமுக வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் தீய எண்ணமே உருவான ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி அவங்க ஆர்ப்பாட்டத்தில் பேசினாங்க. அதே சமயத்தில் வந்து கூட்டணி கட்சியாக இருக்கிற காங்கிரஸில் இருக்கிற எம்பி இப்போ கார்த்திக் சிதம்பரம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சென்னை தவிர்த்து எங்கேயுமே வந்து மெட்ரோ தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணுறார். இது வந்து கூட்டணிக்குள்ளே வந்து திமுக மீது கூட்டணி கட்சிகளே அதிருப்தியில் இருக்கா திட்டங்களில்?
அது கார்த்தி சிதம்பரத்தை பார்த்து பாராட்ட வேண்டிய விஷயம் என்னென்னா, தேர்தலில் முத முதல்ல வந்து பிஜேபி ஆட்சிக்கு வரும்போது எல்லாம் அந்த மிஷின் மேலே குறை சொல்லும் போது அப்போ என்ன சொன்னாங்க, உங்கள் ஆட்சி தானே இருந்துச்சு, காங்கிரஸ்காரன் தானே பிரதமராக இருந்தான், காங்கிரஸ் தானே ஆட்சியில் இருந்து, காங்கிரஸ் இருக்கும்போது எப்படி மிஷினில் மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அப்போ பேசி பரபரப்பாக்குச்சு. அந்த அளவுக்கு, அதாவது தன் கட்சியாகவே இருந்தாலும் நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு தப்பு, அப்படிலாம் நடக்க வாய்ப்பு இல்லை, நான் வந்து இவிஎம் மிஷின் மேலே குறை சொல்ல மாட்டேன்னு சொன்னார். என்ன அதுபோல தான் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இதை வந்து இந்த மெட்ரோ ரயில் பிற மாநகராட்சிகளுக்கு தேவையில்லை அப்படின்னு அவர் ஒரு கருத்தை வைக்கிறார். அது தேவையா தேவையில்லையாங்கிற அந்த மக்கள் சார்ந்தது. அவர் சொல்கிற காரணமாக நம்ம என்ன நினைக்கிறோன்னா, சென்னை போன்ற பெருநகரம், அதாவது பறந்து விரிந்ததா. இப்போ சென்னைங்கிறது நம்ம சென்னை மாவட்டம் மட்டும் இல்லை, செங்கல்பட்டு வரைக்கும் சென்னை தான். அது இன்னொரு மாவட்டமாகவே இருந்தாலும் அதே போல் திருவள்ளூர் வேறு.
ஆமாம்
ஏன்னா தினம் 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 லட்சக்கணக்கானவர்கள் திருவள்ளூர்லேருந்தும் செங்கல்பட்டிலிருந்தும் வேலைக்கு வராங்க. இதை தாண்டி திண்டிவனத்துலேருந்தே வேலைக்கு வரவன் இருக்கான். என்ன அதாவது நான் வந்து உளுந்தூர்பேட்டைக்காரன், நான் விழுப்புரத்தில் தான் ஒரு பேசஞ்சர் ரயில் வரும். காலையில் ஒரு 6:30 மணிக்கு ஒன்று வரும், 5:45 5:15க்கு ஒன்று வரும். இந்த ரயில் தான் நாங்களே வருவோம். அப்போ இந்த வார நாளில் பார்த்தீங்கன்னா ஏறவே இடம் கிடைக்காது. அது இந்த திங்கக்கிழமை நாங்கள் எங்களை மாதிரி வாரம் வாரம் போய் வர ஆளுங்களும் இருப்போம். உள்ளூர் வாசிகள் தினம் வேலைக்கு வரோம். விழுப்புரத்துலேருந்து இங்கே வருவாங்க சார் வேலைக்கு. திண்டிவனத்தெல்லாம் கூடுதலாக ஏறிடுவாங்க. அப்போ இவர்களுக்கெல்லாம் சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, பேரு இன்னும் இருக்கக்கூடிய ரயில் பயணத்தை வந்து, ஏன்னா ரயில் பயணம் தான் கட்டணம் குறைவு. ஒரு பாஸ் எடுத்துக்கிட்டா நீங்கள் அதை ஒரு 500 1000 ரூபாயில அந்த ஒரு மாத செலவை சமாளிக்கலாம். இதை வந்து இது பண்ண முடியாது. அதனால் இப்போ இதை விட செலவு அதிகமான விஷயம் தான் மெட்ரோ. ஆனால் நேரம் குறைவு. இந்த இப்போ நான் இங்கே வரேன்னா, நான் தாம்பரத்துக்கு இங்கே வர்றதுக்கு எளிமையாக ஒரு மீனம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மெட்ரோலேருந்து நான் இங்கே வந்துட முடியும். ஒரு குறித்த ஒரு இடத்துக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு இடத்துக்கு வந்துட முடியும். இப்படியான வாய்ப்பு வந்து மெட்ரோவில் இருக்கிறதுனால அதை சொல்கிறாங்க. ஆனால் மதுரையும் கோயம்புத்தூரும் இப்படி பறந்து விரிந்த இடமா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக பறந்து விரிந்த இடமா இல்லைங்கிறதுனாலே அங்கே டிராஃபிக் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆமாம்
ஏன்னா மதுரைக்குள்ளேயும் டிராஃபிக் இருக்குது, பறந்து விரிந்த இடம் தான். நீங்கள் சென்னை அளவுக்கு நீங்கள் செங்கல்பட்டு வரையும் சென்னை நின்று போச்சு. ஆனால் கிண்டியிலேருந்து இங்கே ஒரு கிண்டியிலேருந்து ஒரு பாரிஸ் போனால் எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு மணி நேரம் ஆகும். அப்போ அதை வந்து மெட்ரோ வந்ததுனால குறைஞ்சிருக்கு. அதே கிண்டியிலேருந்து பாரிஸ் 20 நிமிடத்தில் சாத்தியம் மெட்ரோவால். அப்போ 40 நிமிஷம் நேரம் சேமிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து கட்டணமும் அதிகம், 40 ரூபாய்க்கு மேற்பட்ட கட்டணம் தான் மெட்ரோ. ஆனால் ஒரு காலத்தில் மெட்ரோ வந்த புதுசாக நான் ஆர்வ கோளாறாக போய் நின்று சும்மா பார்த்தேன். உட்காந்து போனால் ஒரு 5 பேர் 10 பேர் தான் ரயிலே போவோம், அவ்வளோ காலியாக இருக்கும். இப்போ ஒரு பெட்டிலேருந்து அழகாக போய் இன்றைக்கி புகைப்படம் எடுத்தால் கும்பலே இல்லாமல் எடுக்க முடியாது. அப்படி சீட்டு நிரம்பி வழியுது. அந்த இரவு நேரத்தில் மட்டும்தான் அந்த சீட்டு குறைவாக இருக்கும் தவிர அந்த பீக் ஹவர்ஸில் ஃபுல்லாக மெட்ரோ அப்படி நிரம்பி வழியுது. இப்படி இருக்கக்கூடிய இடத்துல, ஏன்னா இதே தான் நான் சென்னைக்கு வந்த புதுசு, நான் 2002 வந்தேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரயிலில் நம்ம சாதாரண இப்போ இருக்கக்கூடிய தொடர் வண்டிகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இடம் காலியாக இருக்கும். ஒரு அந்த காலையில் அந்த 8 to 10 11 வரைக்கும் அதை தாண்டிங்கன்னா காலியாகவே கிடக்கும்.
அதே தான் மெட்ரோவுக்கு அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் நடந்துச்சு. என்ன மெட்ரோ காலியாக இருந்துச்சு. இன்றைக்கி மெட்ரோவில் உட்காந்துட்டு போய் இடம் கிடைக்காத இடத்துல இருக்குது. இன்னும் நெரிசல் வந்துடும். இப்படி தான் வளர்ந்துட்டு இருக்கு. அப்போ இந்த மெட்ரோ என்பது அனைவருக்கும் தேவையானது தான். அது மதுரையாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் இருந்தாலும் சரி, திருச்சியாக இருந்தாலும், சின்ன நகரம் அப்படின்னு நீங்கள் ஒரு நகரத்தை சொன்னாலும், ஒரு விழுப்புரமே இருக்குன்னாலும் நாளைக்கு தேவை தான். ஏன்னா மக்கள் வந்து பெருநகரங்கள் நோக்கி வேலைக்கு வர வேண்டிய அவசியத்தில் தான் இன்றைக்கி இருக்கிறாங்க. இந்த அரசுகள் வந்து ஒரு பரந்துபட்ட எல்லா பகுதியுமே தொழில் வளர்ச்சியை உருவாக்கலை. ஒரு திருச்சியில் மட்டுமே ஏதாவது தொழில் வளர்ச்சி இருக்குன்னு சொல்லுவேன். ஒரு குடும்பம் சென்னை கிளம்பி வந்தா சார், அந்த குடும்பத்தோட சினிமாவுக்கு போக முயற்சி பண்ணால் வரலாம், ஒரு ஓவியராகனா வரலாம், ஒருத்தன் கிரிக்கெட் விளையாடுனா விளையாடலாம், விளையாட்டு வீரராகவே இருந்தாலும் ஒருத்தன் ஃபுட்பால் பிளேயர், ஒருத்தன் டென்னிஸ் பிளேயரு, இப்படி இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அத்தனை பேருக்கும் இங்கே வாய்ப்பு இருக்கிற நகரமாக இன்றைக்கி மாறி இருக்குது சென்னை. அப்போ இப்படி குவிஞ்சு இருக்கிறது வேலை மதுரையில் அந்த வாய்ப்பு இருக்குது, திருச்சியிலே அந்த வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பொலிட்டிக்கலாக ஒரு அரசியலாக விரும்புகிறவன் நீங்கள் சென்னைக்கு வந்தால் தான் அரசியல் தலைவனாகவே ஆக முடியும். நீங்கள் ஒரு திருச்சியிலையோ, நான் என்ன சொல்கிறேன், ராமதாஸுடைய ஃபெயிலியருக்கு என்ன காரணம் சொல்லுவேன், சென்னையில் ஒரு தலைமையிடம் இல்லாதனால தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு நான் சொல்லுவேன். நான் அதை குற்றச்சாட்டாக வைக்கிறேன். ஏன்னா சென்னையில் பாட்டாளி மக்கள் தலைமையிடம் கிடையாது. நீங்கள் மாவட்ட அலுவலகம்னு ஒன்று இருக்கா தவிர ஒரு எல்லா கட்சிக்கும் இருக்குது சார், எல்லா கட்சிக்கும் தலைமையிடம் சென்னையில் இல்லாத ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். அவரே என் வீட்டுக்கு வா, அங்கே வா அப்படிங்கிறாரு தவிர
இல்லை, இப்பொழுது வந்து அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் வந்து தலைமையகம்.
பனையூரில் போட்டிருக்காரு. நல்ல விஷயம், வரவேற்கணும். ஏன்னா தலைநகரில் தான் சார், நீங்கள் தலைநகரத்தில் ஒரு அடி, ஒரு சின்னதாக ஒரு கொட்டு கொட்டினா அது உடம்புற வலிக்கும் சார். நீங்கள் வந்து நீங்கள் கத்தி எடுத்து இங்கே கத்தியில் குத்தினாலும் அவ்வளோ வலி இருக்காது. ஆனால் தலை மேலே ஒரு சின்ன கொட்டு போடுங்க, அந்த கொட்டு உடம்பு பூரா அது வலி தெரியும். அந்த வந்து யதார்த்தம். நீங்கள் தலைவர் ஆகணும்னா சென்னையில் இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ இதே போல தான் மக்களுடைய வளர்ச்சிக்கும். மக்களும் சென்னை நகரத்துக்குள் இருந்தால் மட்டும்தான் அவர்கள் வந்து இது பண்ண முடியுங்க. இதை வந்து அவங்க தான் மாற்றணும். இப்போ இதே கேரளாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரிக்கெட் மேட்ச் நடக்குதுன்னா அவங்க என்ன பண்ணாங்க, திருவனந்தபுரத்துலையும் கிரிக்கெட் மேட்ச் நடக்கும், கொச்சிலையும் கிரிக்கெட் மேட்ச் நடக்கும். அப்போ பாருங்க, நீங்கள் சென்னையில் எங்கே கிரிக்கெட் மேட்ச் நடக்குது? சேப்பாக்கில் மட்டும்தான் நடக்கும். என்னைக்காவது கோயம்புத்தூரில், என்னைக்காவது மதுரையில், ஒரே ஒரு தடவை ஒரு சாதாரண ஒரு டெஸ்ட் மேட்ச்சு, ஒரு 20-20 மேட்ச் ஆட விட்டுருக்கீங்களா சார் தமிழ்நாட்டில்? ஆனால் கொச்சியில் மேட்ச் பார்த்துருக்கீங்களா? திருவனந்தபுரத்தில் மேட்ச் பார்த்துருக்கீங்களா? ஏன் அப்படி? அதுதான் சார் பரந்துபட்ட வளர்ச்சி. அதனால தான் கேரளாவுடைய வளர்ச்சி என்பது அப்படி இருக்குது. இயற்கையாகவும் பாதுகாக்காக இருக்குது, வருமானமும் அதிகமாக இருக்குது, படிப்பறிவும் அதிகமாக இருக்குது, எல்லாமே அதிகமாக இருக்குங்க. நல்ல விஷயம்லாம் அதிகமாக இருக்குது. அப்போ ஏன்னா இந்த தமிழ்நாடு பேருக்கு சொல்லிக்கிட்டு இருக்குமே தவிர உண்மையிலேயே நம்முடைய அண்டை மாநிலமான கேரளாவில் இருக்க வளர்ச்சி தமிழ்நாட்டில் இல்லை சார்.
ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.